இந்தியாவில் உச்ச நீதிமன்றம் ஒரு தீர்ப்பை வெளியிட்டிருக்குது. என்னென்ன, விவாகரத்து பெற்ற முஸ்லிம் பெண்கள் ஜீவனாம்சம் பெறுவது அவர்களோட உரிமை. இது வந்து மதம் சார்ந்த விஷயம் இல்லை, பெண்களோட உரிமை சார்ந்த விஷயம் அப்படின்ட்டு இவங்க தீர்ப்பு வெளியிட்டிருக்கிறாங்க. அது என்ன விஷயம் என்னன்னு தான் இப்போ பார்க்க போகிறோம். Hi viewers, I am Badri. I am here to say something. தெலுங்கானாவை சேர்ந்தவர் வந்து முகமது அப்துல் சமத். இவர் வந்து அவர் மனைவியை முத்தலாக் கூறி அவர் வந்து விவாகரத்து பண்ணிட்டார். இப்போ வந்து அவங்க மனைவி என்ன செய்கிறாங்கன்னா, குடும்ப நல நீதிமன்றத்தை நாடுறாங்க. அங்கே மனு தாக்கல் பண்ணுறாங்க. அந்த விசாரணை முடிவில் மனைவிக்கு வந்து மெயின்டெனன்ஸ் 20,000 ரூபாய் தரணும் அப்படின்னா, விவாகரத்து பெற்ற மனைவிக்கு ஜீவனாம்சம் 20,000 ரூபாய் கணவன் மனைவிக்கு தரணும் மாதா மாதம் அப்படின்னு அவங்க உத்தரவை பிறப்பிக்கிறாங்க. இப்போது இதை எதிர்த்து கணவன் என்ன பண்ணுறாரு, மேல்முறையீடை வந்து தெலுங்கானா உயர்நீதிமன்றத்தில் செய்கிறாரு, வாதிடுறாரு. அவங்க என்ன செய்கிறாங்கன்னா, தீர்ப்பில் வந்து மெயின்டெனன்ஸ் தொகை வந்து 10,000 ரூபாய் தரணும் மனைவிக்கு கணவன் அப்படின்ட்டு அவங்க தீர்ப்பை கொடுக்குறாங்க. இப்போது அவர் என்ன செய்கிறாருன்னா, உச்சநீதிமன்றத்தில் எதிர்த்து மேல்முறையீடு செய்கிறார். இப்போது உச்சநீதிமன்றம் அதுக்கான தீர்ப்பை வழங்கியிருக்குது. அவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, உச்சநீதிமன்றத்தில் நீதிபதிங்க PV Nagarathna அவரும் அகஸ்டின் ஜார்ஜ் மாசி இவங்க 2 பேர் அடங்கிய பெஞ்ச் வந்து இது விசாரணை நடத்தி அவங்க தீர்ப்பு வழங்கியிருக்கிறாங்க. அதில் அவங்க சொல்லியிருக்கிறது என்னென்னா, CrPC 125 பிரிவின்படி மனைவியின் ஜீவனாம்சம் குறித்த சட்டப்பூர்வ உரிமையை பேசுகிறது. இது முஸ்லிம் பெண்களையும் உள்ளடக்கியது. ஜீவனாம்சம் என்பது தொண்டு இல்லை, அது திருமணமான பெண்களின் உரிமை. திருமணமான அனைத்து பெண்களுக்கும் இது பொருந்தும். இதற்கு மதம் ஒரு பொருட்டு அல்ல அப்படின்னு அவங்க தீர்ப்பில் சொல்லியிருக்கிறாங்க. அதில் முஸ்லீம் பெண்களும் இவங்க வந்து விவாகரத்து பெற்றவங்க ஜீவனாம்சம் பெறத்துக்கு உரிமை கொண்டவங்க, அது வந்து ஒரு தானம் மாதிரிலாம் கிடையாது அப்படின்னு தீர்ப்பு கொடுத்துருக்குறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே ஹிந்து மதத்திலலாம் வந்து இவங்க டைவர்ஸில் வந்து ஜீவனாம்சம் தர்றதெல்லாம் இருக்குது. ஆனால் ஜீவனாம்சம் ஒழுங்காக வழங்கப்படுதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சிலர் வந்து ஒரு 4-5 மாதம் ஜீவனாம்சம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் கொடுக்காம விட்டுறவங்கெல்லாம் இருக்கிறாங்க. இன்னொன்று, ஜீவனாம்சமே கொடுக்காமையே அப்படியே விட்டுறவங்களாம் இருக்கிறாங்க. மனைவி வந்து பெண்கள் வந்து பயந்து போய் அவர்கிட்ட ஜீவனாம்சம் கேட்க முடியாமல் அந்த காலத்தில் அந்த அளவுக்கு படிப்பறிவு இல்லாமல் விவாகரத்து பெற்றவங்க வந்து தவிச்சுன்னா அவங்க ஏதோ கஷ்டத்தில் இருந்திருக்கிறாங்க. இப்போ வந்து பெண்களுக்கு வந்து சொத்தோ உரிமையோ எதுவுமே இல்லாத காலகட்டம்லாம் இருந்துச்சு. அந்த காலகட்டத்தில் கணவனால் கைவிடப்பட்ட பெண்கள் ஜீவனாம்சம் தர அளவு கூட கோர்ட்டில் முயற்சி பண்ண முடியாமல் அந்த அளவு கூட போய் அதுக்கு செலவு பண்ண முடியாத பெண்கள்லாம் இருந்திருக்கிறாங்க. கைவிடப்பட்டால் என்ன ஏதுன்னு தெரியாமல் தகப்பன் வீட்டில் இருந்துக்கின்னு இவங்க கஷ்டப்பட்டுன்னு ஏதோ ஒரு கிடைக்கிற வேலையை செஞ்சுன்னு, அந்த காலத்தில் படிப்பறிவு கூட இல்லாமல் கிடைக்கிற வேலையை செஞ்சுக்கின்னு மிச்சப்படி அவங்க சம்பாதிக்கிறத வந்து அவங்க அண்ணன் தம்பிங்க சொந்தக்காரங்க அவங்க பிடுங்கி தின்ற காலகட்டம்லாம் இருக்குது. அது மாதிரி இடம்லாம் இருக்குது. அதே மாதிரி அந்த பெண்களை வந்து காப்பாற்றுறதுக்கும் அவங்க பலத்துக்கும் யாரை சார்ந்து இருக்கணும், இல்லை அவங்க சம்பாதிச்ச சொத்து யாருக்கு இதுவாகணும் இப்படின்றதெல்லாம் அவங்களுக்குன்னு அவங்க அப்பா அம்மா அவங்க செஞ்சால் உண்டு. இவங்க வந்து மேக்ஸிமம் இவங்க கஷ்டப்பட்டே பழைக்கிறவங்க இருக்கிறாங்க, இவங்க பணத்தை பிடுங்கி தின்றவங்க தான் இருக்கிறாங்க. அதே மாதிரி அவங்க எதனா சம்பாதிச்சு அவங்க சொத்து இருந்துச்சுன்னா அது எப்படி வாங்கலாம்னா அந்த பெண்களுக்கு இது இருக்குது. அந்த பெண்களுக்கு எந்த அளவுக்கு பாதுகாப்பு இருக்குது. இன்னொன்று, திடீர்னு இப்போ பாருங்கள், ஒரு சீர்வரிசை இதெல்லாம் இப்போ கூட உச்சநீதிமன்றத்தில் வந்து பெண்களுக்கு வந்து அவங்க எடுத்துன்னு வந்த சீர்வரிசை வந்து அவங்களுக்கு தான் சொந்தம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஒரு பெண் வந்து வாழ்ந்து அவங்க வந்து விவாகரத்து பெறும்போது இது என்ன விஷயம், அவங்க மனைவியே இல்லைன்னு ஆகிடுமா? கிடையாது. ஜுடிஷியலி சப்ரேஷன், அதாவது இவங்க வந்து பிரித்து தான் வைக்கிறாங்களே தவிர அவங்க வந்து 20 வருஷமோ 5 வருஷமோ இது மாதிரி வாழ்ந்துட்டு குழந்தைங்களை பெற்று அப்படி இருக்கும்போது திடீர்னு மனைவியே இல்லை அப்படின்னா மனைவியே இல்லைன்னு ஆகிடும், இவங்க கணவனே இல்லைன்னு ஆகிடுங்களா? அப்போ அவங்களோட வாழ்க்கை என்ன ஆகுது? அவங்களுக்கு வந்து சொத்தும் கிடையாது, அவங்க எடுத்துன்னு வந்த சீர்வரிசையும் அவங்களுக்கு திருப்பி ஒழுங்காக தரப்படுறதில்ல. அவங்களோட உழைப்பு அந்த குடும்பத்துக்கு செஞ்சது, பிள்ளை பேர், அந்த பிள்ளை இவங்க வச்சுருந்தாங்கன்னா அது அவங்க காப்பாற்றுறதுக்கு படுற பாடு, இதுக்கப்புறம் அவங்களெல்லாம் யார் காப்பாற்றுவாங்க அப்படின்ற சூழ்நிலை. இப்போ ஹிந்து மதத்திலே பல பேர் விவாகரத்து பெற்றவங்களை பற்றின இப்போ விவாகரத்து வந்து இப்போ தான் வந்துச்சு, சுதந்திரத்துக்கு அப்புறம் தான் இங்கே சட்டம் நிறைவேற்றப்பட்டு அது பல போராட்டத்துக்கு அப்புறம் அது மென்மேலே வளர்ந்துன்னு போகுது. அப்போது அந்த விவாகரத்து பெற்ற பெண்களோட நிலைமை என்னவா இருக்குது, அவங்கள யார் காப்பாற்றுறது? இப்போல்லாம் பரவாயில்ல, கொஞ்சம் பெண்கள் வந்து வேலைக்கு போகிறாங்க, சம்பாதிக்கிறாங்க, அந்த தைரியத்தில் இருக்கிறாங்க. ஆனால் அந்த காலத்து பெண்கள் எப்படி இதை எதிர்கொண்டாங்க? இல்லை, அவங்க கைவிடப்பட்ட பெண்களை அவங்க கஷ்டப்பட்டு உழைச்சி அவங்க சம்பாரித்து அவங்க வயிற்றை கழுவிக்கணும். அவங்ககிட்ட இருந்து இவங்களுக்கு யார் இருக்கிறாங்க, அனாமத்தாக்குறாங்கன்னா அவங்ககிட்ட பிடிங்கி தின்னுக்கணும். அண்ணன் தம்பிங்கோ அக்கா தங்கச்சிங்க இவங்கெல்லாம் இது பண்ணால் அவங்கள இலக்காரமாக நினச்சிக்கணும். அவங்க ஒரு பொருளை கேட்கணுன்னா தகப்பன் கணவன் புள்ளியை தவிர பெண்கள் வந்து யார்கிட்ட போய் தைரியமாக கேட்க முடியும், யார் செய்வாங்க? இப்போ சுத்தமாக கைவிடப்பட்டாங்கன்னா அவங்களுக்கான நிலைமை என்ன? இப்போ ஜீவனாம்சம் கூட ஹிந்து மதத்திலே வந்து இந்து திருமண சட்டத்தை பிரகாரம் வந்து இவங்க ஜீவனாம்சம் பெறக்கூடியவங்க வந்து ரொம்ப முயற்சி பண்ணி வாங்குறவங்க தான், தொடர்ந்து கோர்ட்டுக்கு போய் வாங்குறவங்க தான் பெறாங்க. எவ்வளோ பேருக்கு ஒழுங்காக ஜீவனாம்சம் தரப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுவும் கிடையாது. பெண்கள் வந்து அவங்கவுங்க கஷ்டத்தில் தான் இருக்கிறாங்க. இது வந்து மத சார்பாக இல்லாமல் பெண்களுக்கான அவங்களோட உரிமைகள், அவங்களோட சொத்து, அவங்களோட சீர்வரிசை. இப்போ வந்து ஒரு காலத்தில் வந்து பெண்கள் வந்து அவங்களோட வாழ்க்கை பூரா அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் உழைச்சாலும் எவ்வளோ சம்பாரித்தாலும் எவ்வளோ இதுனாலும் அவங்க வந்து இப்போ வந்து ஒரு மாட்டு வண்டி ஓடுற மாடுக்கு தீனி மட்டும் போட்டு அந்த மாடு உழைக்கிறதெல்லாம் வீடு கட்டிக்கின்னு பொண்ணு கல்யாணம் பண்ணு புள்ளி கல்யாணம் பண்ணு வார மாதிரி ஒரு பெண் வந்து அதோட உழைப்பு, பெண்ணோட உழைப்பு வந்து மொத்தமாக சுரண்டப்பட்டு ஆண்களோட சொத்துக்களாக தான் மாறின்னு இருந்தது ஒரு காலத்தில். இது மாதிரி சூழ்நிலை வந்து ஒரு பெண்ணை வந்து யாரானா இருக்கட்டும் கைவிட்டுட்டாங்கன்னா அந்த பெண்ணோட ஒட்டுமொத்த உழைப்பும் அது சம்பாரித்த பணமும் அதோட கஷ்டமும் அதோட வாழ்க்கையும் மொத்தமே ஜீரோவில் வந்துட்டு அது நிற்கும் போது அந்த பெண்ணை காப்பாற்றுறது யார் அப்படின்னும் போது அது கைவிட விட்ட பெண்ணை அவங்க வந்து அவங்க அப்பா அம்மா கிட்ட போகிறாங்க. அவங்க கூட எவ்வளோ செய்ய முடியும், அவங்க எவ்வளோ செய்கிறாங்க. இந்த பெண் வந்து எப்படின்னா வேலைக்கு அனுப்புறதோ இந்த பொண்ணு வேலை செஞ்சு இது சம்பாதிக்கிறதாகவும் இருக்குது. இது வந்து எப்படி என்ன ஏதுன்னு வந்து தெரில. ஆனால் பெண்கள் வந்து இவங்க சட்ட ரீதியாகவோ எது மூலியமோ விவாகரத்து ஆனாலும் அவங்க அவங்க மனைவி ஸ்தானத்துலேருந்து எப்படி விலக முடியும், இவங்க கணவர் ஸ்தானத்துலேருந்து எப்படி விலக முடியுன்றது எனக்கு புரியல. உங்களுக்கு புரிஞ்சால் நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். Okay viewers, thank you for your support. Bye bye, see you again.